அடுத்து விஜயகுமார் திருவெங்கடாச்சலம். சுக்கிரன் மற்றும் புதன் கிரகங்கள் பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில் வரும்போது ஏற்படுகின்ற அஸ்தகங்க நிலைக்கும் பூமியிலிருந்து சூரியனுக்கு பின்னால் ஏற்படும் அஸ்தங்க நிலைக்கும் உள்ள கதிர்வீச்சு வேறுபாட்டால் பலன்கள் மாறுமா? ரொம்ப ஹைலி கொஸ்டின். இதெல்லாம் வந்து நான் வந்து விடை, அதாவது மிகப்பெரிய, இப்ப நீங்க அசால்ட்டா ஒரு கேள்வியை கேட்டீங்க. இதை வந்து நான் ரெண்டு மூணு கருத்தரங்குகள்ல பேசியிருக்கிறேன் இந்த நிலைமையை பற்றி. இது வந்து ரொம்ப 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 ஹைலியான ஒரு கொஸ்டின். நீங்க கேட்கறது என்னன்னா, சுக்கிரனும் புதனும் சூரியனுக்கு மிக அருகில் இருக்கின்ற கிரகங்கள். அதாவது கிட்டத்தட்ட எண்பத்தி எட்டு நாட்களுக்கு ஒரு முறை, ஒரு இருநூத்தி ஐம்பது இருநூத்தி எண்பது நாட்களுக்கு ஒரு முறை அதை சுற்றி வருகின்ற ஒரு கிரகங்கள். இந்த கிரகங்கள்ல இது இந்த கேள்வியே நிறைய பேருக்கு புரியாது. விஜயகுமார், அந்த கேள்வி வந்து ரொம்ப ஒரு அற்புதமான கேள்வி. ஆனால் அந்த கேள்வியே நிறைய பேருக்கு புரியாது. இதை நான் எளிமையான சில இடங்கள்ல விளக்கி சொல்ல முயற்சி பண்ணியிருக்கிறேன். அதாவது அஸ்தகங்கம் எனப்படுகிறது வந்து சூரியனோடு ஒரு மாபெரும் ஒளியோடு ஒரு கிரகம் நெருங்கும் போது ஏற்படுவது. இது ரெண்டு நிலைகள்ல சொல்லலாம். அந்த ரெண்டாவது நிலையத்தை அதை நீங்க சொன்னீங்க. பஞ்சாங்கங்கள்ல கூட கிழக்கில் அஸ்தமனம் மேற்கில் உதயம், மேற்கில் அஸ்தமனம் கிழக்கில் உதயம், அது போன்ற சில வார்த்தைகள் இதைத்தான் குறிக்குது. இந்த சூரியனுக்கு பின்னால், அதாவது பூமி, அதனை அடுத்து சுக்கிரன், அதனை அடுத்து சூரியன். இப்ப பூமிக்கும் சூரியனுக்கும் நடுவில் சுக்கிரன் வரும்போது ஏற்படுவது ஒரு அஸ்தங்க நிலை. இது நீங்க கேட்டது கரெக்ட். இந்த அஸ்தங்க நிலைக்கும் பூமி, சூரியன், சூரியனுக்கு பின்னால் சுக்கிரன், அந்த அஸ்தங்க நிலைக்கும் நிச்சயமாக வேறுபாடு இருக்கிறது. இது வந்து ஜோதிடத்தில் உள்ள மிக மிக ஒரு இதான ஒரு சென்சிட்டிவான ஒரு சூட்சமமான ஒரு விஷயம். அந்த அஸ்தங்க நிலையை விட பூமிக்கு எதிரிலே இருக்கிறதுல அப்போ வந்து நீங்க கேட்கறது கரெக்டு தானே, கதிர்வீச்சு வேறுபாட்டால் பலன்கள் மாறுபடுமான்னு கேட்குறீங்க, விடை தெரிஞ்சுக்கிட்டு தான் கேள்வி கேட்குறீங்க. இந்த அளவுக்கு சிந்திக்க தெரிந்த உங்களுக்கு இதோடைய பதிலும் இன்னும் கொஞ்சம் சிந்தித்தால் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். என் வாயால வந்து அதை கன்ஃபர்மேஷனுக்காக தான் நீங்க கேட்டிருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது சு சுக்கிரனுடைய கதிர் சூரியனை தாண்டி பூமிக்கு அந்த மறுபுறம், பூமி சூரியனுக்கு இருக்கின்ற மறுபுறம் இருக்கின்ற ஒரு நிலைமையில வந்து நிச்சயமாக சுக்கிரனுடைய பலன்கள் அந்த ஜாதகருக்கு, அந்த நிலையில் பிறந்த ஜாதகருக்கு நிச்சயமாக குறைவுபடும். அது ஒரு அஸ்தங்க நிலை. இந்த இந்த புறம், இந்த பக்கம், அதாவது பூமிக்கு அடுத்து நாம் பார்க்கின்ற போது தெரிகின்ற சுக்கிரன், அதன் பிறகு இருக்கின்ற சூரியன், அந்த நிலையில ஓரளவு கிடைக்கும். இந்த மாறுபாடு நிச்சயமா இருக்கு. இதை பத்தின ஒரு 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 தெளிவான ஒரு விளக்கத்தை ஒரு கட்டுரையா எழுதுறேன்.